இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் pulwama attack நடந்தது. இதில் நம்ம இந்திய வீரர்கள் பலரும் வந்து உயிர் நீத்தாங்க. அதன் பிறகு balacote இல் ஒரு ஏர் ஸ்ட்ரைக் ஒன்று நடந்துச்சு. அந்த ஸ்ட்ரைக் அப்போது அங்கே அபிநந்தன் அப்படிங்கிறவர் வந்து பாகிஸ்தானோட பார்டரில் விழுந்துடுறாரு. அவரை உடனே பாகிஸ்தானில் பிணை கைதியாக அவரை பிடிச்சி வச்சிடுறாங்க. அதன் பிறகு அடுத்த நாளே வெளியிட்டுறாங்க. ஆனாலும் அங்கே வந்து இம்ரான் கானோட அவரோட பெரிய மனசு தான் வந்து வெளியே விட்டதுக்கான காரணம் அப்படின்னு வந்து பேச்சில் அடிபட்டது, செய்திகளாக வந்தது. ஆனால் இப்போது அஜய் மசாரியா அப்படிங்கிறவர் ஒரு புக் எழுதியிருக்காரு. அந்த புக்கில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இம்ரான் கானோட பெரிய மனசுலாம் ஒன்றும் இல்லை, அவரோட பயம், அவர் பயந்துக்கிட்டு தான் வந்து அவர் அபிநந்தனை வெளிவிட்டார், பயம்தான் காரணம் அப்படின்னு இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பாகிஸ்தானுடைய இந்திய ஹை கமிஷனராக இருந்தவர் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த அஜய் பிசாரியா. அதுவும் எந்த காலகட்டத்தில்னா நீங்கள் சொன்னது மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி மாதத்தில் நடந்த pulwama attack, அந்த அந்த நீண்ட இரவு அது அது மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். என்னென்னா anger management, the troubled diplomatic relationship between India and Pakistan அப்படிங்கிற ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அது இப்போ ஆர்ட் செல்லிங்காக இருக்குது பெரிய அளவில். அதில் தான் ஒரு முக்கியமான சில விஷயங்களை எல்லாம் சொல்லியிருக்காரு. ஒரு ஹை கமிஷனர் எல்லா டீக்ளாசிஃபைடு எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியாது, தேர்ந்தெடுத்து ஒரு சில விஷயங்களை மட்டும் அதில் அவர் குறி குறிப்பிட்டு காட்டியிருக்கார். அதில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த pulwama attack நடந்தது, இதற்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்று ஆளும் அரசு, இராணுவம் எல்லாம் முடிவு செய்து balacote இல் தாக்குதல் நடத்தினாங்க. அப்பொழுது அந்த டாக் ஃபைட்டுன்னு சொல்லுவாங்க, மேலே விமானப்படையும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அதை மறுப்பதற்கு இப்போ இங்கேருந்து போகக்கூடிய ஃப்ளைட்டை வந்து தடுப்பதற்காக பாகிஸ்தான்லேருந்தும் ஏர்ஃபோர்ஸ் வரும்ல, அது டாக் ஃபைட்டுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அங்கே இருக்கும் பொழுது அதில் கொஞ்சம் மிஸ்ஃபயர் ஆகி அபிநந்தன் அவர்கள் பாகிஸ்தான் எல்லையில் விழுந்துடுறாரு. விங் கமாண்டராக இருக்கிறார். அவரை வந்து அங்கே கைது செய்து வச்சுருக்காங்க. அடுத்த நாள் விடுதலை ஆயிட்டு உடனே இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் நரேந்திர modi இம்ரான் கானிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு ஃபோட்டோ ஒன்றே வந்தது. அபிநந்தன் வந்து டீ குடிக்கிறது மாதிரி, இந்த டீ நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அவருக்கு எல்லா ஒரு கெஸ்ட்டை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்களோ, எதிரி நாடு, ஆனால் அந்த ஒரு இராணுவ வீரரை ஒரு கெஸ்ட்டை ட்ரீட் பண்ணுறது மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுதான் imran khan, அவருடைய மனசு அவ்வளோ பெருசு அப்படின்லாம் இங்கே இருக்கக்கூடிய உருட்டல் மீடியாக்கள்லாம் உருட்டுனுச்சு. ஏன்னா அவங்களுக்கு என்னென்னா நரேந்திர மோடியை பிடிக்காது, அதுக்காக யாரை வேணாலும் அவங்க புகழுவாங்க, அப்படி இப்படின்னு உருட்டினாங்க. இப்போ இவர் என்ன சொல்கிறாரு, அன்றைய இரவு இருபத்தி ஏழு இந்த புல்வாமா தாக்குதல் முடிஞ்சு அடுத்தது ஏர் ஸ்ட்ரைக் பண்ணுறதுக்கான இது நடந்துக்கிட்டு இருக்கு.
அபிநந்தன் அங்கே விழுந்தாச்சு, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து நைட்டு ஃபோன், மிட் நைட்டில் ஃபோன் வந்திருக்கு. யாருன்னா அவர் சொஹைல் மமூத் அப்படிங்கிறவர். அவர் யாருன்னா அங்கே இருக்கக்கூடிய தூதரக அதிகாரி. அவர் இவருக்கு ஃபோன் பண்ணி, யார் அஜய் பிசாரியாவுக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் ஒரு முக்கியமான ஏற்பாடை பண்ணணும், நம்மளுடைய பிரதமர் இம்ரான்கானையும் நரேந்திர modi யும் எப்படியாவது பேச வைங்க, நீங்கள் உங்களுடைய பிரதமர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு எப்படியாவது பேச வைக்கணும் அப்படின்னது.
ஆ. ம்.
ஏன் அவர் பேச வைக்கணும்னு அவ்வளவு முனைந்தார் அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் வந்திருக்கு. என்னென்னா, இந்தியா அன்று இரவு ஒன்பது மிசைல் ஏவுகணை, பிறகு வந்து பிளேன்ஸு எல்லாமே ரெடி, ஷிப்பு, அதாவது பாகிஸ்தான்லேருந்து நேவி வர முடியாத அளவுக்கு பிளாக் ஒரு பக்கம், பிளேன் ரெடியாக இருக்குது, தாக்குதல் நடத்தக்கூடிய மிசைல்ஸ் ரெடியாக இருக்குது.
ம்.
இன்று அடுத்த நாள் காலையில் அபிநந்தன் இந்தியாவிடம் ஒப்படைக்கவில்லை என்றால் என்ன நடக்கும்னு தெரியாத ஒரு சூழல். அவங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. அதனால் imran khan என்ன முடிவு எடுத்துட்டார், இன்னொரு போரை நம்மளால் சமாளிக்க முடியாது, அதுவும் ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒரு ஒரு வெறி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சிங்கம்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி நரேந்திர modi இருக்கும் பொழுது தேவையில்லாத அந்த போரை தவிர்ப்பதற்காக அவர் பேசணும்னு நினைக்கிறாரு, சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்கன்னு தான் இவர் சொல்லிட்டாராம் அஜய் பிசாரியா, நான் கேட்டு சொல்கிறேங்க பிரைம் மினிஸ்டர் அலுவலகத்தை அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமாக இருந்திருக்கார். ஏன்னா இவருக்கு அப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்காரு, நீ ஒன்றும் கண்டுக்காத, நாளைக்கு தானாக விடுவான், இல்லைன்னா நடக்கிறது என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு. சரி, இவர் இன்னைக்கு புக்கு எழுதியிருக்காரு, இது உண்மையா அப்படின்னா modi பேசுவதெல்லாம் சத்தியம் என்பதற்கு அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷன் பிரச்சாரத்தில் modi இந்த விஷயத்தை பேசுகிறார். அபிநந்தன் மட்டும் அபிநந்தனை மட்டும் பாகிஸ்தான் வந்து இந்தியாவிடம் ஒப்படைக்கவில்லை என்றால் அன்று இரவு கத்தல் கி ராத் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். என்னென்னா, இரத்த ஆறு பாகிஸ்தானில் ஓடி இருக்கும், இங்கே இராணுவ வீரர்லாம் உயிரோடு இருந்திருக்க மாட்டான், அந்த அளவிற்கு நாம் தயாராக இருந்தோம், அதனால தான் வந்தான். ஏதோ பேச்சுவார்த்தை நடத்திடலாம் அபிநந்தன் வரல, என்ன நடக்கும் என்று அவங்களுக்கு தெரிந்தது, இரத்த ஆறு ஓடும் என்று அவங்களுக்கு தெரிந்தது, பயந்துக்கிட்டு நம்மள்கிட்ட ஒப்படைச்சிட்டான் அப்படிங்கிறத அவர் சொன்னார். இப்போ நரேந்திர modi ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னதும் அஜய் பிசாரியா இப்பொழுது புத்தகத்தில் எழுதியிருப்பதையும் நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னா அது எந்த அளவு உண்மைன்னு. ஆனால் இப்படிப்பட்ட உண்மைகளெல்லாம் மறைத்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குங்கிறது ஒரு பொய், இராணுவ வீரர்கள் அப்படியெல்லாம் செய்யலை அப்படின்னு ராகுல் காந்தி, திக்விஜய் சிங், மணிசங்கர் ஐயர் இவங்கெல்லாம் பேசலாம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய தூதரக அதிகாரிகள் நாங்கள் எப்படியெல்லாம் முயற்சி செய்தோங்கிறது எங்களுக்கு தெரியும், உண்மையில் நடந்தது இதுதான், பயந்து கொண்டுதான் அபிநந்தனை ஒப்படைத்தார்கள் அப்படிங்கிற உண்மையை அவர் இப்பொழுது பேசியிருக்கிறார். அதுதான் நம்ம சொல்கிறோம். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னால் என்ன நடந்தது? சோமாலியாவில் கடற்கொள்ளையர்கள் நம்மளுடைய நேவி நம்ம நேவியை போய் மீட்டார்கள். கத்தாரில் இஸ்ரேலுக்கு உளவு பார்த்தார்கள்னு சொல்லி எக்ஸ் நேவி ஆஃபீஸர்ஸை எட்டு பேரை மரண தண்டனை. அவர்களுக்கு இப்பொழுது அவங்கள எப்படி இந்தியாவுக்கு கொண்டு வர்றதுன்னு இப்போ யோசிச்சுட்டு இருக்காங்க. மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது கீழ்கோர்ட்டு கொடுத்த தீர்ப்பு. ஆகவே modi தலைமையிலான அரசு வலுவான சில நடவடிக்கைகளை எடுக்கிறது. இப்போ சமீபத்தில் என்ன ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா, ரஷ்யாக்கிட்டேருந்து நம்ம பெட்ரோல் வாங்குகிறோம். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் வார் நடக்குது. ரஷ்யாவின் மீது பொருளாதார தடையை ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் போட்டிருக்குது. அவர்கள் எல்லாம் உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ரஷ்யாக்கிட்ட ஆயில் வாங்கக்கூடாதுங்கிறாங்க. ஆனால் அவங்க மறைமுகமாக வாங்குறாங்க. நேரடியாக இந்தியா வாங்குகிறது. இந்தியா அவங்கள்ட்டேருந்து கச்சா எண்ணெய் வாங்குறத எங்களால் ஏற்றுக்க முடியலன்னு ஆரம்பத்தில் சொன்ன யூரோப்பியன் யூனியனும் அமெரிக்காவும் பலமுறை வேறு விதமாக நெருக்குதல் கொடுத்தாங்க. ஆனால் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், இந்திய நலனுக்கு எது உகந்ததோ அதை நாங்கள் செய்வோம், எங்களுடைய வெளியுறவு கொள்கையில் யாருக்காகவும் பணிந்து போகாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் இன்றைக்கி இரண்டு வருடங்கள் கிட்டத்தட்ட ஆக போகுது நூற்றி ரெண்டு ரூபாய்க்கு பெட்ரோல் விற்பதற்கு காரணம் நம்ம இந்த விஷயத்தை கேப்பை ஃபில் பண்ணுறோம். நம்ம யார்கிட்டேருந்து குறைவான விலைக்கு பெட்ரோல் வாங்க முடியும், கச்சா எண்ணெய் வாங்கி கொண்டு இருக்கிறோம். இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, யுஏஇ ஐக்கிய அரபு அமீரகம், குறிப்பாக சவுதி அரேபியா என்ன சொல்லுதுன்னா, இவ்வளவு நாள் எங்கள்கிட்ட பெட்ரோல் வாங்கினீங்களே, இப்போ திடீர்னு ஒட்டுமொத்தமாக ரஷ்யாக்கிட்ட நிறையா வாங்குறீங்க, எங்களுக்கு பிஸ்னஸ் அடிபடுது. சைனாவும் இந்தியாவும் பெட்ரோல் வாங்கினால்தான் எங்களுக்கு வியாபாரம். ஏன்னா அமெரிக்காவில் ஏற்கனவே ஷெல் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது, அவங்களுடைய கொஞ்சம் பெட்ரோல் இருக்குது. அங்கே சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள்கிட்ட அவங்க வாங்குறாங்க, கொஞ்சம் ஐ அரபு கண்ட்ரிஸ்லேயும் வாங்குறாங்க, இருந்தாலும் கூட அவங்கள்ட்டையும் கொஞ்சம் இருக்குது ரிஃபைனரிஸ். இப்போ இந்தியாவும் சைனாவும் தான் அதிகமாக சவுதி அரேபியாட்ட வாங்குது. நீங்கள் திடீர்னு மாறிட்டு ஆளை மாற்றிட்டீங்க, ரஷ்யாக்கிட்ட வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி நேற்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேரலுக்கு ரெண்டு மூணு டாலர் குறைஞ்சி கொடுக்குறோம், எங்கள்கிட்ட வாங்குங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுதான் ராஜரீக உருவ அந்த உறவுக்கு கிடைத்த வெற்றி. இது வந்து அவர் டிப்பிக்கல் பனியா செட்டியார் யார், நரேந்திர modi. பிஸ்னஸ் அவருக்கு எப்படி பண்ணணும்னு தெரியும். அந்த பிஸ்னஸ் என்னென்னா இந்த நாட்டு மக்களுக்கு இப்போ இங்கேயும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க ஆட்சியாளர்கள், என்னென்னா அவங்க குடும்பத்துக்கு எது இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் என் குடும்பத்துக்கு இதனால் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்க்கக்கூடியவர். ஆனால் நரேந்திர modi எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முன்னெடுப்பும் திட்டமும் என் நாட்டு மக்களுக்கு என்னது நல்லது நடக்கும், நான் இந்த டீல் போட்டானா அப்படின்னு தான் அவர் வெளியுறவு கொள்கை அமைத்திருக்கிறார். அது போன்ற வெளியுறவு ஸ்ட்ராங்கான டெசிசிவாக இருக்கிறதுனால தான் பாகிஸ்தான் நம்மளுடைய எதிரி நாடுகளே பயப்படுகின்றன. இப்போ கூட சீனாவுடைய குளோபல் டைம்ஸே கூட பிரதமரை புகழ்ந்த அந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். எதிரி நாடுகளே போல ஆரம்பித்திருக்கின்றன. உள்ளூரில் இருக்கக்கூடிய சுல்லான்கள் சில பேர் அப்படியே ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்கான். போக போக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு அவர்களுடைய கொள்கை கருத்துக்களை மாற்றிக்கொள்வார்கள் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.